மகர ராசி அன்பு நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்துங்க ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய இந்த குரோதி வருடம் ஆடி மாதத்துல மகர ராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான யோக பலன்கள் நமக்கு அமையப்போகுது அப்படிங்கிற பத்தி தான் இந்த பதிவுல இப்ப நம்ம பார்க்க போறோங்க. முத முதலா பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. மகர ராசி அப்படின்னா சனியோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தாங்க மகர ராசி. இந்த சனி பகவான் ஆதிக்கங்கிறதுங்க உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா சனி பகவானுங்கிறது உழைப்புங்க, கர்மகாரகன்னு சொல்லுவோம். எப்பவுமே உங்களுடைய உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்துல எந்த அளவுக்கு ஒரு மணி கஷ்டப்படணுமோ அந்த கஷ்டத்தை பார்த்து கண்டிப்பா நீங்க பயமே பட மாட்டீங்க. இந்த வேலை செய்யணுமா, ரெண்டு பேர் வேலையா நாமளே செஞ்சு முடிச்சிடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே சமயத்துல அதாவது ஈஸியா அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம கஷ்டப்படாம எதுவுமே நமக்கு கிடைக்கணும், அப்படி ஒரு லாபத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பும் உங்களுக்கு இருக்காது. இந்த நிலையில் பிறந்த உங்களுக்கு இப்ப பாதச்சனி வேற இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த பாதச்சனி ஏற்கனவே வந்து ஆறு வருஷ காலமா கடவுள் ஒரு மனிதரை எந்த அளவுக்கு சோதிக்கணுமோ அந்த சோதனை காலம் எல்லாமே நீங்க சந்திச்சுட்டீங்க. ஒரு விதத்துல பார்த்தோம்னா அதாவது பாதச்சனி, மூன்றாம் இடத்துல ராகு, இது இப்போ குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகுவோட குரு பகவான் இருந்த காலகட்டம் இந்த இடைப்பட்ட இந்த ஒரு ரெண்டு வருட காலம் இல்லாம கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக தான் இருந்திருக்கும். என்ன பிரச்சனைங்க, ஒரு முயற்சிகள் நம்ம எடுப்பீங்க, அதாவது அதுல வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது குறிப்பு இந்த அரசாங்கத்துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க படும் மன உழைப்பு உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு இடத்துல வேலை செஞ்சீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்த்தா கூட கண்டிப்பா கிடைக்காது. உங்களுடைய வேலையிலையும் எப்படின்னா ரொம்ப பணிச்சுமைன்னு சொல்லக்கூடிய, அதாவது ரொம்ப வேலை அதிகமா இருக்கும், ஓய்வு அதிகமா கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல் சிலருக்கு பார்த்தோம்னா வேலையிலேயே வந்து நெருக்கடிகள் கொஞ்சம் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஒரு மன கஷ்டங்கள் எல்லாம் இருந்திருக்கும். சிலருக்கு பார்க்கும்போது தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தா மகர ராசினியர்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் வந்திருக்கும். நம்ம எப்படி சொல்லலாம், நம்ம தப்பே பண்ணிருக்க மாட்டோம், அந்த பிரச்சனை குடும்பம் வரைக்கும் நம்மள குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும்.
செய்யாத தவறு செஞ்சுன்னு பழின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நான் தப்பே பண்ணல, ஆனா தப்பு செஞ்சுன்னு வந்துருச்சு, அதனால குடும்பத்துல வந்து பிரிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையே வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பங்கள் மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். ஆனா தசாபுத்தி நல்லபடியா இருந்திருந்ததுன்னா சில பிரச்சனைகள் வந்தது, நல்ல வேளை தப்பிச்சுட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் அதாவது அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ அஞ்சாம் இடத்தில் செவ்வாயோட சஞ்சாரம் செய்யறதுனால அதாவது ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பார்க்குது. அப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே கடந்த காலத்துல பட்ட ஒரு கஷ்டத்துக்கு நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்ச மாதிரிதான் நம்ம எடுத்துக்கலாங்க. சரியான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட சொத்து, தகப்பன் வழியினால வரக்கூடிய ஒரு ஆதாயம், தகப்பன் உறவு முறையில வரக்கூடிய ஒரு நன்மைகள், இதெல்லாமே தடையில்லாமல் கிடைக்கும் இருந்ததுன்னா. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படின்னா நமக்கு ஒரு கனவு இருக்கும். எப்படின்னா ஒரு நல்ல வேலையை, ஒரு அரசாங்க வேலையை எதிர்பார்க்கிறோம், இல்லை ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிற ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கணும், ஒரு பதவி ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். இன்னொரு விதத்துல சொல்ல போனோம்னா உங்களுக்கு பதினொன்னாம் பார்வையா இந்த குரு பகவான் பார்க்கறது இல்லாம பதினொன்னாம் பார்வையா ஏழாம் பார்வையா பதினொன்னாம் இடத்தை பார்க்குதுங்க. அது ஒரு லாபத்தை பெருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனா அதே சமயம் இந்த செவ்வாயும் பார்க்கறதுனால வேகம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய சில விஷயங்கள், திடீர்னு ஒரு பிடிப்புல போய் ஒரு அடுத்தவங்க கிட்ட ஒரு சிக்கல் ஒரு பணம் சிக்கிருக்கும், ஒரு டாக்குமெண்ட் பேப்பர் சிக்கிருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு இடம் அட்வான்ஸ் கொடுத்து பணமும் கை வந்து சேரல, கிரையமும் பண்ண முடிய மாட்டேங்குது, பேசின பிரச்சனைகளை தான் வளர்ந்துட்டே போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகள் எப்ப தீர்க்க முடியும் அப்படின்ட்டு சிலருக்கு சிக்கல்ல இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா இந்த காலம் ஒரு சாதகமா முடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா ஏற்படும். இன்னும் சொல்ல போனோம்னா கடன் பிரச்சனைகள், நெருக்கடிகள், மகர ராசி நேயர்கள் கடன் வாங்க மாட்டோம், நாம கடன் கொடுக்கக்கூடியவங்க தான். ஆனா வந்து சில இடத்துல வந்து நம்ம வாங்கின நேரம் என்னவோ தெரியல, சிம்பிளா ஆரம்பிச்சோம், ஒரு கைமாத்தல ஆரம்பிச்ச கடன் இன்னைக்கு பார்த்தோம்னா அது கைமீறி போயிருச்சு. வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு பக்கம் பார்த்தா லோன், ஒரு பக்கம் பார்த்தா இஎம்ஐ, கார் லோன், வண்டி லோன், எது எடுத்தாலுமே ஒரு பிரச்சனையை முடிக்கலாம்னு ஆசைப்பட்டு இன்னொரு பக்கம் கடனை வாங்கி கடைசியில அந்த கடனும் கட்ட முடியல, இந்த கடனும் கட்ட முடியல. கடைசியில் பார்த்தோம்னா அது தொடர்ந்து கண்டினியூவாக போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகள் எப்ப முடியும்? ஏன்னா பாதச்சனி அவ்வளோ அழுத்துற மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய நல்ல நேரம் என்னன்னா, சனி பகவான் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில இருக்குதுங்க. சனி இருந்து நமக்கு எந்த அளவுக்கு பாவத்தை கஷ்டத்தை கொடுத்ததோ, எவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்ததோ, அந்த நெருக்கடிகள் சனி பகவான் இயல்புக்கு மாறான நிலை. ஏன்னா சனி பகவானுங்கிறது கடுமையான கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஏழரை சனி பிடியில நீங்க இருக்கிறீங்க. அப்போ இந்த வக்ர நிலை அடைஞ்சதுனால இயல்பு நிலைக்கு மாறாக, அப்படின்னா கஷ்டத்தை கொடுத்த கஷ்டத்தை அதுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அப்போ அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையா நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்குது. அப்போ மனசுக்கு ஒரு நிம்மதி. வீடு சம்பந்தப்பட்ட விதத்துல வீட்டுல அதாவது மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல், தாயாருக்கு மருத்துவ செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. தாயாருக்கு மாசம் கண்ட மாத்திரை வாங்கணும், கஷ்டப்ப போய் செக்கப் பண்ணணும். ஆனா பண்ணுனாலும் பார்த்தோம்னா பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது. தொடர்ந்து மருத்துவ செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்லையா வீட்டுல தாயாருக்கு நல்லா இருந்ததுன்னா வீட்டுல ஒரு மனைவிக்கோ இல்ல வந்து குடும்பத்துல குழந்தைங்களுக்கோ இல்ல தனக்கு, ஏன்னா நாலாம் இடத்துல அந்த சனி பகவான் வந்து நாலாம் மூன்றாம் பார்வை நாலாம் இடத்தை பார்த்தோம்னா சுகஸ்தானம் அப்படின்னா ஆரோக்கியம் சரியில்லை, ஏதோ ஒரு படபடப்பு, ஒரு வெறுப்பு, கை கால் வலி, அதாவது பேக் பெயின், குறிப்பா சொல்ல போனோம்னா படுத்த சரியான நித்திரை இல்லை, சரியான உறக்கம் இல்லை, மனம் ஒரு அப்படியே வறுத்தெடுத்த மாதிரி ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் என்னன்னா அடுத்தவங்களால ஏற்படுறதுதான். நீங்க போய் எந்த பிரச்சனையும் சிக்கிருக்க மாட்டீங்க. ஒன்னும் நம்பினேன் மோசம் அடிச்சுட்டேன், என் பணத்தை கொடுத்து நான் கடன்காரன் ஆகிட்டேன். அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தவனுக்கு உதவி செய்ய போனேன், கடைசியில் அவன் செஞ்ச தப்பு நமக்கு வந்து கடைசியில் இப்ப நாம வந்து அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆகி போச்சுங்க. இந்த மாதிரி தாங்க மகர ராசி நேயர்கள் சில சிக்கல்ல சிக்கிருப்பீங்க. அப்புறம் பார்த்தோம்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விதத்துல பார்த்தோம்னா ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுங்க. ஒன்று வந்து ஒன்று ரிப்பேர் ஆகிறது, இல்லையா வந்து ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஒவ்வொன்றா வர வர்றது. நாம சரியா தான் போயிட்டு இருப்போம், அடுத்தவங்களால பிரச்சனை இல்லை, நம்ம வண்டியா இனாமா அடுத்தவங்களுக்கு ஒரு உதவிக்கு கொடுத்துருப்போம், அவங்களால ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறது. இப்படி விரயங்கிறதுங்க ஒரு விதம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு வழியில ஏற்பட்டு அதனால மன உளைச்சல்கள் அடைஞ்சு சில சிக்கல்ல சிக்கி அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு வழியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நமக்கு சில வழிகள் கிடைச்ச மாதிரிங்க. சரிங்களா? அப்படின்பதனால உங்களுடைய ராசிக்கு அதாவது எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி கரெக்டா ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவான், அதாவது சுக்கிரனோட புதன் இணைந்திருக்குது. புதன் பகவான் பார்த்தோம்னா கரெக்டா மூணாம் தேதி ஆடி மாதம் மூணாம் தேதி, அதாவது சிம்மத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துருது. அப்போ அந்நிய தேசங்கள் பயணங்கள் மேற்கொள்றது, வெளியூர் பிரயாணங்களால் வளர்ச்சி நன்மைகள் அடையக்கூடிய ஒரு பாக்கியங்கள் ஏற்படுறது. அதே சமயத்துல அதாவது திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு வேலை வாய்ப்பு, வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அடுத்தவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏற்படக்கூடியது. இந்த மாதிரியாக போக சுக வாழ்க்கைகள் கண்டிப்பா ஏற்படுங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய கனவு கற்பனைகள் அப்படின்னா ஒரு எதிர்பார்த்துட்டு இருப்போம் ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு பணம், ஒரு லோன், இது ஏதாவது நமக்கு ஒரு வரவு வந்ததுன்னா இந்த வேலையை செஞ்சு முடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஒரு வருஷ காலமாவே நம்மளால அதை செய்ய முடியல. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா செஞ்சு முடிப்பீங்க. பூர்வீக சொத்து இடத்தினால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே ரெடி. நமக்கு வந்து ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை கலார் பண்ணிக்கலாம்னு எடுத்த முயற்சிகள் ரெடியா தான் இருக்குது. அதுல மூணாவது மனுஷனுடைய தலையீடுனால பிரச்சனைகள் தீர்க்க முடியல. அது பூர்வீக சொத்தா இருந்தாலும் சரி, நாம வாங்கின இடமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து கோர்ட்டு கச்சேரி வரைக்கும் போய் தீராத பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பா தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைகிறதுனால இது ஒரே மாசத்துல, இந்த ஆடி மாசத்துல எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும் அப்படிங்கிறத விட இந்த ஆடி மாசத்துல எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் நமக்கு தேவையான ஒரு வாய்ப்பா எதிர்காலத்துக்கு ஒரு சந்தர்ப்பமா நமக்கு நல்ல விதமா அமையக்கூடிய ஒரு காலமா அமையும். அப்படிங்கிறதுனால முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா வளர்ச்சி உண்டு. ஆடி அமாவாசைக்கு, ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால, பாதச்சனிங்க ஏழரை சனியில, அதனால கோயில் குளத்துக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, குச்சனூர் போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற அதாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீ நல்ல நெய் தீபம் ஏற்றி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணினீங்கன்னா இன்னும் அற்புதமான ஒரு நன்மைகள் நடக்கும் மகர ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இது கோச்சார பலன் நான் சொன்னது. இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா கோச்சாரம் மட்டும்தான் முழுமை அப்படிங்கிறது விட நம்மளுடைய பிறப்பு ஜனன ஜாதகமும் நல்ல பலம் பெற்று இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.